தமிழ்நாட்டில் அனைத்து ஏரி அனைத்து ஏரி குட்டை கிணறுன்னு நம்பணும்னு நம்ம திருவண்ணாமலையில் வடக்கு கோபுரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு லிட்டர் எண்ணெய் ஒரு லிட்டர் தண்ணியில் தீபம் ஏற்றி எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா விவசாயம் செழிப்பாக இருக்கணும், எல்லா காய்கறி பழம் பூக்கள் அனைத்தும் உற்பத்தி அதிகரிக்கணும்னு ஒவ்வொரு நாளும் நம்ம இன்றைக்கி செய்யல ரெண்டாயிரத்தி பழம் தொடர்ந்து இந்த பூஜை செஞ்சிட்ருக்கிறேன். தண்ணி எண்ணெய் இளநீ எண்ணெய் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறேன். போன பிரதோஷம் புதன்கிழமை பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காத அந்த புதன்கிழமை பிரதோஷம் திருவண்ணாமலையில் ஒரு ஒரு சுற்று கிரிவலம் வந்துட்டு ஆணிக்கால் மேலே நின்று அந்த தண்ணி ஏற்றிட்டு வந்தேன். இன்றைக்கி அப்பா மேட்டூர் அன்னைக்கு காவிரி பிரச்சனை அதிகமாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. தண்ணி திறந்து விட மாட்டேன்னு அந்த மாதிரி ஒரு டிமாண்ட் வச்சுட்டே இருந்தாங்க. இதுக்காக நம்ம கோபாலையா நூற்றி எட்டு நாள் நீ தவறடான்னு சொன்னார். ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு நூற்றி எட்டு நாள் தவறு இருந்து அந்த தீபம் ஏற்றினேன். இன்றைக்கி மேட்டூரில் நூற்றி இருபது அடி நம்பிருச்சு. அணையை நம்பாத அணை கூட நம்பி இருக்குதுன்னு தகவல் கொடுத்துருக்காங்க. அதேமாரி ரெண்டு லட்சம் கண்ணாடி தண்ணி இன்றைக்கி இன்றைக்கி காவிரிக்கு வந்துட்டு இருக்குது. உலகமே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மீண்டும் இந்த ஆண்டு மழையே பெய்யாதுன்னு சொன்னாங்க. மழை பெய்ஞ்சாலும் இன்றைக்கி ரெண்டு லட்சம் கண்ணாடி தண்ணீர் பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிசயம் செஞ்சுக்கிறாரு. இந்த கோபாலையாவுக்கும் சாக்கடை சித்தரும் பதினெட்டு சித்தரும் முக்கோடி தேவர்களும் முக்கோடி சித்தர்களுக்கும் நான் இந்த வெள்ளிக்கிழமை அர்ப்பணம் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயம்.